நாம் ஓம் ஈஸ்வரா குருதேவா என்று சொல்லும் போதெல்லாம் நமது உயிர் நம் உடலுக்கு நின்று ஓ என்று இயங்கிக் கொண்டே உள்ளது. நாம் எதை கேட்கின்றோமோ, பார்க்கின்றோமோ, நுகர்கின்றோமோ இவை அனைத்தையும் நமது உயிர் ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று நம் உடலாக மாற்றும் சக்தி பெறுகின்றது. நாம் எண்ணிய உணர்வெல்லாம் நம் உடலுக்குள் ஓ என்று இயங்கி இம் என்று நாம் இரத்த நாணங்களிலே கலந்து விடுகின்றோம். ஆகவே நாம் நுகர்ந்ததை நமது உயிர் ஈசனாக இருந்து உருவாக்குகின்றது. ஆகவே நமது உயிருக்கு பேர் ஈசன் என்று காரண பேர் வைத்துள்ளார்கள். ஆகவே நாம் உயிர் எப்படி இயங்குகின்றதோ நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தையும் அணுவாக மாற்றிவிடுகின்றது நமது உயிர். ஆக உயிரைப் போல அணுவின் தன்மையிலிருந்து எந்தெந்த குணங்களை எண்ணுகின்றோமோ அந்த குணத்தின் உணர்வின் இயக்கமாக அந்த அணுவை உருவாக்கி விடுகின்றது. இப்படி நமது உயிர் காலையிலிருந்து இரவு வரையிலும் சதா சிவமாக்கிக் கொண்டே உள்ளது. சதாசிவம் என்றால் சதா நமது உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆகவே நாம் இந்த மனிதனின் வாழ்க்கையில், சகஜ வாழ்க்கையில் இந்த உடலின் இச்சை கொண்டுதான் வாழ்கின்றோம். உயிரின் இச்சையை நமக்குள் வளர்த்து பழகுதல் வேண்டும். உயிரைப் போலவே உணவின் அணுக்கள் ஒளியாக மாறிவிட்டால் உயிருடன் ஒன்றி என்றுமே ஓர் நிலையான பிறவியில்லா நிலை என்ற உணர்வை அடையலாம். அப்படி அடைந்தவர்களில் அகஸ்தியன் துருவனாகி துருவ மகரிஷியாகி திருமணமாகி அவர்கள் கணவன் மனைவியின் இருமணமும் ஒன்றென இணைந்து இரு உயிர் ஒன்றி இல்லற வாழ்க்கையில் இருளினை அகற்றி பேரருளை பெற்று பேர் ஒளியென ஆன அந்த உடல்தான் துருவ நட்சத்திரம். ஆக அதனின்று வரும் உணர்வினை நாமும் நுகர்ந்து நமது வாழ்க்கையில் அந்த பேரருளை நம் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது அவர்கள் எப்படி உயிரின் உணர்வின் ஒளியாக மாறினார்களோ அதே போல நமது வாழ்க்கையில் agasthiar சென்ற பாதையில் நாமும் சென்று இந்த மனித உடலுக்கு பின் இந்த மனித உடலையே உணர்வை ஒளியாக மாற்றிச் செல்வதுதான் கடைசி நிலை.
ஆகவே நமது குரு காட்டிய அருள் வழியில் அகஸ்தியன் பெற்ற பேரருளை இப்போது நாம் ஏங்கி தியானித்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நமக்குள் பெருக்கி பிறவியில்லா நிலை என்னும் அந்த அருள் சக்தியை நாம் பெற இப்போ ஏங்கி தியானிப்போம் துருவ நட்சத்திரத்தின் பேரருளை. இன்று துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் அந்த பேரருளையும் பேரொழியும் சூரியன் கவர்ந்து நமது பிரபஞ்சத்தில் பரவச் செய்து கொண்டிருப்பினும் நமது பூமிக்கு நேராக துருவப்பகுதியில் இருப்பதனால் வெளிப்படும் உணர்வினை பெரும்பகுதி நமது பூமி துருவத்தின் வழி கவர்ந்து நமது பூமிக்குள் பரவ செய்கின்றது. ஆகவே துருவத்தின் வழி கவர்ந்த உணர்வுகளை தாவர இன கல்லாகும் மண்ணாகும் தாவர இனங்களாகவும் மாறிய அதன் உணர்வினை நமது உயிர் தாவர இன சத்தை நுகர்ந்து உணர்வின் தன்மை கொண்டு பற்பல உடலாக மாற்றி இன்று மனிதனை உருவாக்கி மனிதன் நிலையில் விண்ணிலிருந்து பேரருளை தான் பெற்று ஆனால் துருவத்தின் எல்லையவே அடைந்தது. முதல் முதலில் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர் இறைவா போற்றி என்று நாம் போற்றி துதித்துக் கொண்டிருக்கும் அந்த அகஸ்தியன்தான். ஆக எந்நாட்டவரும் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வருவதை பெறலாம், இந்த வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றலாம், பிறவியில்லா நிலையும் அடையலாம். ஆகவே நாம் துருவத்தை நோக்கி நம் உணர்வின் தன்மை நாம் பெருக்கப்படும் போது நமது நினைவாற்றல் நம் உடலிலே வலுவாக்கப்படும் போது இந்த உடலுக்கு பின் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்திற்கு அழைத்து செல்கின்றது நமது உயிர். இந்த உடலிலே வந்த வேதனை, வெறுப்பு, சலிப்பு, சஞ்சலம் என்ற தொற்றியுள்ள இந்த உணர்வினை அங்கு முழுமையாக மாற்றிவிடுகின்றது, கருக்கி விடுகின்றது. உணர்வின் ஒளியாக என்றும் நிலையான உடலாக மாற்றுகின்றது. ஆகவே எல்லாவற்றிற்கும் மூலம் நமது உயிரே. ஆதி மூலம் என்ற உயிர் ஒவ்வொரு உடலிலும் சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கு நாயகனாக, வினைக்கு நாயகனாக பற்பல விதமான உடல்களும் பற்பல விதமான குணங்களும் உருவாக்கி பல கோடி உடல்களில் தீமையை நீக்கி உணர்வின் திறந்து வினைக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கியது இந்த ஆதி மூலம் என்ற இந்த உயிர். தான் பல கோடி சரீரங்களில் தீமைகளை நீக்கணும் உணர்வை பெற்று நாம் என்று மனிதனை உருவாக்கியது. தான் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக மனித உடலை உருவாக்கிய பின் நமது உடலில் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றிவிடுகின்றது. தீமைகளை சரணமடையச் செய்து தீமையை யான உணர்வுகளை வெளியேற்றுகின்றது. நம் உடல் உள்ள இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு தீமைகளை நீக்கிடும் வலுப்பெற்ற சக்தி வருகின்றது. ஆகவேதான் நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக என்று மனிதனை உருவாக்கினாலும் இந்த கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக நம் உடலை தீமைகளை அடக்கிடும் அதிபதியாக உருவாக்கியுள்ளது. இவையெல்லாம் உருவாக்க காரணமாக இருந்தது நமது உயிர். இந்த கணங்களுக்கெல்லாம் ஈசனாக இருந்து உருவாக்கியது நமது உயிர். மூசிக வாகனா, சுவாசித்த உணர்வு எதுவோ அந்த உணர்வுகள் வாகனமாக அமைந்து அன்றைய வாழ்க்கையை வழிநடத்தச் செய்கின்றது. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் தன்னை காட்டிலும் வலுகொண்ட உணர்வுகளை சுவாசித்து கணங்களுக்கு அதிபதியாகி பரிணாம வளர்ச்சி அடைந்து என்று கணங்களுக்கு அதிபதியாகி இந்த மனிதனின் உணர்வுக்குள் நஞ்சை மலமாக மாற்றும் அருள் உணர்வு சக்தி பெற்றது இந்த மனித உடல். ஆக நமது உடல் நஞ்சை எப்படி மலமாக மாற்றியதோ இந்த உடலில் பெற்ற இந்த உணர்வின் துணை கொண்டு நாம் நுகரும் உணர்வுக்குள் கலந்துள்ள நஞ்சினை நீக்கி, நஞ்சினை நீக்கிய துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் அது வினைக்கு நாயகனாக நம் உடலில் ஒளியின் உடலாக பெறும் அது வினையாகின்றது, வினைக்கு நாயகனாக மாறுகின்றது. இந்த ஆறாவது அறிவு கார்த்திகேய என்றது ஒன்று. என்றுமே நம் உணர்வு அனைத்தும் ஒளியின் உடலாக நிலைபெற முடியும் என்பதனை உணர்த்துவதற்குத்தான் நாம் மிருக நிலைகளிலிருந்து தீமையிலிருந்து விடுபடும் உணர்வு கொண்டு இன்று நம்மை மனிதனாக உருவாக்கிய அந்த உண்மையின் உணர்வை அறிவதற்கு யானையின் சரசை மனித உடலில் பொருதி நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த மனித உடலை உருவாக்கி என்று நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கு இத்தகைய உருவமைப்பு உருவாக்கி அதனிருந்து வரும் காவியத்தை நாம் எடுத்து சுவாசித்து கருத்துப்படி நம் உணர்வின் நன்மையை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் இவ்வாறு செய்தல்.
சுவாசித்த உணர்வு மூசிக வாகனா என்றால் விநாயகருக்கு முன் எலி உண்டு. எலி எப்படி தனக்கு குடிகொள்ள வங்கிட்டு அது குடிகொள்ளுகின்றதோ இதை போல நாம் நல்ல மனம் கொண்டிருப்பினும் தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வுகளை சுவாசித்தால் நாம் நல்ல அணுக்கள் ஊடுருவி அது குடிக்கொண்டு அதன் உணர்வை மாற்றிவிடுதான். ஓமுக்குள் ஓம் பிரணத்தின் உணர்வை மாற்றிவிடுகின்றது. சாந்தத்தை கோபம் கொண்ட உணர்வின் தன்மை நுகர்ந்தால் சாந்தமான உணர்வை அடக்கி கோபத்தின் உணர்ச்சி கொண்ட அந்த உணர்வின் அணுவாக மாற்றிவிடுகின்றது என்பதனை அறிவதற்குத்தான் இங்கே எலியை போட்டு பல கோடி தீமையிலிருந்து சுவாசித்த உணர்ந்து கணங்களுக்கு அதிபதியாக என்று மனிதனாக உருவாக்கியது என்பதனை உணர்வதற்காக எலியை வாகனமாக வைத்தார். இப்ப நாம் மனிதனின் வாழ்க்கையில் வந்த நஞ்சினை நீக்கிய துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் நம்ம உடலுக்குள் இருக்கும் தீமையின் ஒரு அணுக்களை வங்கிட்டு ஓமுக்குள் ஓம் என்ற பரணத்தை மாற்றி மகிழ்ந்திடும் உணர்வுண்டு என்றும் ஏகாந்த நிலையாக மாற்றிவிடும். ஆக அதை நுகர்ந்தால் கணங்களுக்கு அதிபதியாக்கி என்றுமே ஏகாந்த நிலையில் பெற முடியும் என்பதைத்தான் இந்த விநாயகர் தத்துவத்தில் கூறப்படுகின்றது. உயிர் ஈசன், நம் உடல் சிவம். நம் உடலிலே சேர்த்துக்கொண்ட வினைகள் எத்தனையோ தீமைகளை நீக்கிடும் வினையாக நமக்குள் சேர்த்து நாம் மனிதனாக உருவாக்கியதென்ற உண்மையை அறிந்து கொள்வதற்கு இவ்வாறு செய்தனர். யார்? இதே அகசியம்தான். அதே சமயம் இங்கே அரச மரத்தை வைத்துள்ளார்கள். அரச வைத்து தண்ணி இல்லாத இடத்தில் போட்டாலும் காற்றில் உள்ள ஈரச்சத்தை எடுத்து தன் உணர்வின் சத்தை எடுத்து அது ஓங்கி வளர்ந்து விழுதுகளை பாய்ச்சி நீர் இருக்கும் பக்கம் அழைத்து செல்லுகின்றது. ஆகவேதான் அரச மரத்தை வைத்தது. இன்று துருவ நட்சத்திரமாக இருப்பு தன் உணர்வின் நிலை பாய்ச்சி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள விஷயத்தின் தன்மை ஒடுக்கி ஒளி என்ற உணர்வினை தனக்குள் சேர்த்து ஒளியின் உடலாக வளர்ந்து கொண்டே உள்ளது துருவ நட்சத்திரம். அதை குறிப்பதற்குத்தான் அரச மரத்தை வைத்தது. அதன் அருகிலே வேம்பு. நாம் பிறருடைய கஷ்டங்களையும் கசந்த வாழ்க்கையும் நாம் நுகர்ந்தறியும் போது நமது வாழ்க்கையும் கசந்து விடுகிறது என்பதனை உணர்த்துவதற்கு அதை வேம்பின் அருகிலே, அந்த அரசன் அருகிலே வேம்பை வைத்தது.
நாம் பிறருடைய கஷ்டங்களையும் துயரங்களையும் பார்த்து நுகர்ந்து சுவாசித்தால் அதுதான் மூசிக வாகனம். அந்த வேதனை உணர்வுகளை நம்மை திசை திருப்பி நல்ல குணங்களை வங்கிட்டு கொள்கின்றது என்பதனை உணர்த்துவதற்குத்தான் இங்கே எலியை வைத்து நாம் எதை சுவாசிக்க வேண்டும் என்று. தீமை என்ற உணர்வின் தன்மை நமக்குள் வங்கிட்டு விட்டால் அதை அகற்றுவதற்கு அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற வேண்டும் என்றால் இந்த தீமை நிலை வங்கிட்டு தீமை அடக்கி ஆட்சி புரியும் அந்த உணர்வின் சக்தி பெறுகின்றது என்பதனை நாம் உணர்ந்து தன்னை அறிந்து செயல்படும் நிலையில் சிலை வடிவில் வைத்து காவியங்களை படைத்து தீமைகளை நீக்கிடும் அந்த உணர்வை பெற்று நமக்குள் தீமையை நீக்கி பழகுதல் வேண்டும் என்பதற்குத்தான் இதை வைத்தனர். அதே சமயம் இன்று உதாரணமாக நாம் புழுவிலிருந்து மனிதனாக வரும் வரையிலும் புல்லை தின்றும், தலை தாம்புகளை தின்றும், கனிகளை தின்றோம். மனிதனான பின் சுவைமிக்க உணவை படைத்து சுவையாக உணவாக உருவாக்கி உணவாக உட்கொள்ளும் சக்தியும் பெற்றோம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அன்று பருப்பு நாம் இயற்கையில் விளைந்த பருப்புகளை வேக வைத்தால் அது முளைக்காது. அதே போலதான் விநாயகர் சதுர்த்தி அன்று கொழக்கட்டை செய்வதும் பருப்பு வேக வைத்து வைப்பதும் வைத்தார்கள். காரணம், பருப்பு வேக வைத்தால் அந்த பருப்பு மீண்டும் முளைக்காததுதான் சதுர்த்தி. ஆகவே விநாயகர் சதுர்த்தி என்று பல விதமான உணர்வுகளை வேக வைத்து அதன் சக்தியை இழக்கச் செய்து சுவையாக உருவாக்கி அந்த உணர்வின் உணவாக உட்கொள்ளும்போது மகிழ்ச்சி என்ற உணர்வுகளை ஊட்டுகின்றது என்பதனை நம்மை நாம் அறிந்து கொள்வதற்காக இவ்வாறு வைத்து வடமேற்காக இந்த விநாயகரை வைத்து வடகிழக்காக வணங்கும்படி செய்தல். வடகிழக்கில் தான் துருவ நட்சத்திரத்தின் இயக்கம் உண்டு. அது உமிழ்த்தும் உணர்வுகள் அனைத்தும் துருவத்தின் வழி கவர்ந்து நமது பூமிக்குள் பரவை செய்து கொண்டிருக்கின்றது. நாம் பிரம்ம முகூர்த்தம் நேரம் என்பது நமது உயிர் எதை நுகர்ந்தாலும் அது பிரம்மமாக மாற்றி அந்த குணத்திற்கு தக்க உருவாக்கி விடுகின்றது. துருவ நட்சத்திரமான agasthiar சர்வ தீமைகளை நீக்கி உணர்வின் ஒளியாக உருவாக்கி உயிருடன் ஒன்றி ஒளியின் உடல் பெற்றது. அதன் உணர்வை நாம் நுகர்ந்தோம் என்றால் நமக்குள் உயிருடன் ஒன்றி ஒளியின் உணர்வாக பெறும் அந்த மூர்த்தம் என்பது அதான் பிரம்ம முகூர்த்தம் என்பது. உயிரை போலவே உணர்வின் ஒளியாக உருவாக்கி கொண்டிருக்கும் அந்த சக்தி நமக்குள் எடுத்துவிட்டால் அதன் உணர்வு உயிருடன் ஒன்றி என்றும் ஏகாந்த நிலை என்ற அந்த அருள் உணர்வை உருவாக்கி கொண்டிருக்கும் என்பதை தான் பிரம்ம முகூர்த்தம் என்று ஞானிகள் இதை காரண வைத்து அழைத்தனர். இப்போது காலையில் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படுவதை காலை 4 மணியிலிருந்து அந்த வெளிப்படும் சத்தனை கவர்ந்து நமது துருவத்தின் நேர் எல்லையில் பரவச் செய்தனால் பெரும்பகுதியான அந்த துருவப்பகுதியில் இருக்கும் மனிதன் உணர்வின் தன்மை ஒளியாகி ஒளியின் சடலம் பெற்று அந்த உணர்வின் சக்தி மீண்டும் நமது பூமி கவர்ந்து நம்ம பூமியில் பரவச் செய்கின்றது. பிற மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய நட்சத்திரமோ மற்ற உணர்வுகளோ மற்ற கோள்களின் உணர்வுகளோ சூரியன் கவர்ந்து அது கலந்தாலும் அதனுடன் மத்தியில் கவர்ந்த நிலை துருவத்தின் நிலையில் வரும்போது நமது பூமி கவர்ந்து நமது பூமியில் பரவச் செய்கின்றது. அதன் வழி பற்பல பாறைகளும் பற்பல செடி கொடிகளும் மற்றதெல்லாம் உருவாக்கி அந்த உருவாக்கிய உணர்வினை இந்த உயிர் பெற்றால் அந்த உணர்வுக்கு தக்க ஜீவணுகளாக மாற்றி அந்த உணர்வுக்கொப்ப பல இனங்களை உருவாக்கி என்று நாம் ஏற்கனவே தெரிந்து கொண்டோம். இதன் வழிப்படி நாம் துருவத்தின் எல்லையில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அது பரப்பிக் கொண்டிருப்பதனால் இப்போ இந்த நேரம் அந்த துருவத்தின் இருந்து வெளிப்படும் துருவ நட்சத்திரத்தின் பேரொருளை நாம் ஏங்கி நாம் இரத்த நாணங்களில் கலக்கச் செய்தால் அந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வு சக்தி நமக்குள் அதிகமாக பெருகுகின்றது. அப்படி அதிகமாக பெருகினால் அந்த தீமை என்ற அணுக்களை தனித்து தனக்குள் மகிழ்ந்திடும் உணர்வின் அணுக்களை பெருக்கி உயிருடன் ஒன்றிடும் உணர்வின் அறிவாக ஒளியாக அது மாறும். இது மனிதனின் ஆறாவது அறிவு கொண்டுதான் இதை செயல்படுத்த முடியும். நாம் எப்போது தீமை என்ற உணர்வுகளை பார்க்க நேருகின்றதோ, நுகர நேருகின்றதோ, அப்போது அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நுகர்ந்து அந்த தீமை என்ற நிலைகள் வளராதபடி அதை தடுத்து நிறுத்தி நம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை வலுவரை செய்தல் வேண்டும். அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் உங்கள் உடலில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வு பெறும்படி ஏங்கி உங்களை தியானித்து பதிவாக்கிக் கொண்டால் நீங்கள் எப்போது உங்கள் வாழ்க்கையில் பிறருடைய கஷ்டங்களை நஷ்டங்களை பார்க்க நேருகின்றதோ கேட்க நேருகின்றதோ அதன் உணர்வு நமக்குள் வளர்ந்திடாத தடுத்து நிறுத்த இது உதவும். காரணம், திட்டியவனையோ வேதனைப்பட்டவனோ நமக்குள் பதிவாகி அவர்களை எண்ணும்போது அதே உணர்ச்சி கொண்டு நம்மை திட்டி எண்ணும்போது நம்மளுக்கு கோபம் வருகின்றது, வேதனைப்படுவர் எண்ணும்போது நமக்குள் மனம் சோர்வடைகின்றது. இத்தகைய சோர்வோ மன கோபமோ மற்ற உணர்ச்சிகளை நம்மை தோண்டச் செய்யும் உணர்வுகள் நமக்குள் இருப்பினும் நாம் பார்த்த உணர்வுகள் நமக்குள் உருவாகும் சந்தர்ப்பம் ஏற்படினும் அதை நமக்குள் வளர்ச்சி வராது தடுக்க இப்போது இந்த காலை நேரத்தில் துருவ நட்சத்திரத்தை உணர்வை உங்களில் பதிவு செய்யும்படி கவரும்படி உணர்ச்சி தூண்டி உங்கள் உடலிலே பதிவாக்குகின்றோம். இந்த பதிவின் துணை கொண்டு நீங்கள் எப்போது எண்ணினாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெறும் தகுதியை பெறுகின்றீர்கள். ரேடியோ டிவி அலைகளை அவர்கள் ஒளிபரப்பு செய்யப்படும் போது எந்த ஸ்டேஷனிலிருந்து எதை ஒளிபரப்பு செய்கின்றனரோ அந்த அலவரிசையில் வைத்தோம் என்றால் இந்த காற்றில் மிதந்து கொண்டிருக்கும் உணர்வினை கவர்ந்து விடுகின்றது. அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளை நாம் டிவியில் பார்க்கின்றோம். ஆக ஆண்டினா வழி கவர்கின்றது. அதே போல நாம் எண்ணும் உணர்வினை கண்ணிலே படும்போது மனித உடலுக்கு கண் ஆண்டினாவாக மாறுகின்றது. ஆக துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பதிவு செய்து இங்கே வரப்படும் போது அதே துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெற வேண்டும் என்று கண்ணின் நினைவு கொண்டு நாம் எண்ணினால் அந்த துருவ நட்சத்திரத்தின் வெளிப்படும் அதன் உணர்வை நாம் கவர்ந்து நுகரச் செய்கின்றது. அப்போது நம்ம இரத்த நாணங்களில் நாம் இதற்கு முன்னாடி சேர்த்துக்கொண்ட உணர்வெல்லாம் இங்கே இருப்பினும் இந்த காலையில் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நம் உடலுக்குள் சேர்த்து கொண்ட பின் தங்கத்தில் திரவத்தை ஊற்றினால் எப்படி செம்பும் வெள்ளியும் கரைந்து விடுகின்றதோ அதே போல ஆவியாக மாற்றி விடுகின்றதோ, இதை போல நாம் ஒவ்வொரு நாளும் நேற்று எடுத்துக்கொண்ட உணர்வு காலை எழுந்த பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் இரத்த நாணங்களில் கலக்கப்படும் போது தீமை செய்யும் உணர்வுகளை அதனை வலுவை இழக்கச் செய்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெருக்கும் சக்தி பெறுகின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் நமது வாழ்க்கையில் நாம் எப்படியா இருந்தாலும் நாம் தவறி செய்ய வேண்டாம். பிறருடைய கஷ்டங்களையும் தவறுகளையும் வெறுப்பையும் வேதனையும் அபாயமான நிலைகளையும் பார்க்க நேருகின்றது, நுகர நேருகின்றது. ஆனால் அதன் உணர்வு நுகர்ந்த பின் நம் உடலிலே ஐக்கியமாகி விடுகின்றது. நாம் நுகர்ந்த உணர்வுகளை அதனதன் வழியில் அதனதன் வழிகளில் அணுக்களாக மாற்றி விடுகின்றது நமது உயிர். ஆகவே அவை நாம் அறிய உதவினாலும் நமக்குள் அந்த தீமையின் உணர்வுகள் விரைந்துவிடும். அந்த தீமையை அடக்கிய அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்து பழகினால் அதை தூய்மையாக்குகின்றது, மன தூய்மையாகின்றது, மன வலிமை பெறுகின்றது, பொருளறிந்து செயல்படும் திறனும் தர முடிகின்றது. நமது வாழ்க்கையில் இருளை அகற்ற முடிகின்றது, அருளை பெருக்க முடிகின்றது, அருள் வாழ்க்கை வாழ முடிகின்றது. இந்த உடலுக்கு பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு வலுவானால் நமது உயிர் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்திற்கு அழைத்து சென்று என்றும் பிறவியில்லா நிலைகளை அடைய செய்கின்றது. ஏற்கனவே இதன் விளக்கங்களை முந்தைய நிலையில் கூறியுள்ளோம்.
நாம் நூல் வடிவில் உங்களுக்கு புஸ்தகங்களை வெளிப்படுத்தியுள்ளோம். இதை அவ்வப்போது நீங்கள் படித்து பாடத்தை மனதில் வைத்து நீங்கள் இப்போது நாம் நூல் வடிவில் வெளிவிட்ட உணர்வை நீங்கள் அடிக்கடி படிக்கப்படும் போது அந்த காற்றில் இருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் பெற முடியும். ஆக நாம் தபோவனத்திலிருந்து வெளிப்படும் நூல்களை உங்கள் பூஜை அறையிலே வைத்துக் கொள்ளுங்கள். அது பாதுகாப்பான இடத்தில் வைத்துக் கொள்ளும். எப்போதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ படித்து விட்டோம் என்று மூலையில் வைக்காவே அது திரும்ப திரும்ப படித்து உணர்வின் தன்மை உணர்ச்சியை தூண்டி உணர்வின் தன்மை சுவாசித்து அந்த அருளை பெருக்க பழகிக் கொள்ள வேண்டும்.